Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தேவிப்பட்டினம் அப்படிங்கிற ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். கடலுக்கு நடுவில் அற்புதமாக நவபாசன கோயில் இருக்குங்க. கடலுக்கு நடுவில் வச்சுருக்காங்க. அந்த 9 நவக்கிரகங்களும் கடலுக்கு நடுவில் தண்ணிக்குள்ளே இருக்குங்க. எவ்வளோ அற்புதமான காட்சி தெரியுமா? நீங்கள் பகல் நேரத்தில் போங்க, நவக்கிரகங்களை கும்பிட்றதுனா ஒரு 12 மணிக்கு மேலே போனீங்கன்னாவே அந்த சாமி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியில் வந்து மூழ்கிடுது. சாயந்தரத்தில் பார்த்தீங்கன்னா அம்புட்டு சாமி தண்ணியில் மூழ்கிரும். ஒரு முடிஞ்ச வரைக்கும் வெள்ளனமாக போனீங்கன்னா 9 நவக்கிரகங்களும் தண்ணியில் நல்லா அழகாக காட்சியளிப்பாங்க. தண்ணி கம்மியாக இருக்கும், உள்ளே இறங்கி சாமி கும்பிட்டு வரலாம். நேரம் ஆக ஆக தண்ணி ஹெவியாக ஏறி ஏறி சாமி சுத்தமாக மூழ்கிறது. இது எவ்வளோ பெரிய அற்புதமான காட்சி. இதில் உலக தேசத்தில் இதெல்லாம் சேர்க்கவே மாட்டேங்கிறாங்க பாருங்க. நாங்கள் சின்ன பிள்ளையில எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போனப்போ நாங்கள் நடந்து போய் தண்ணிக்குள்ளே கடலுக்குள்ளே நடுவில் போய் இந்த சாமியை கும்பிட்டுட்டு வந்தோம். நாளாக நாளாக சுற்றி பாலம் மட்டும் கட்டி மக்கள் நடந்து போகிற அளவுக்கு சிறப்பு அமைச்சிருந்தாங்க. இப்போ மேலெல்லாம் ஓடு போட்டு மூடி அங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக கேரளாவில் இருக்கோம்னு அந்த மாதிரி சூப்பராக செஞ்சுருக்காங்க பாருங்கள். அற்புதமான காட்சி. நாங்கள் போகும்போதே நாங்கள் 11:30 மணிக்கு அங்கே நிற்கிறோம். 2 சாமி அப்பயே மூழ்கிருச்சு. பாக்கி சாமி மட்டும்தாங்க இருந்துச்சு. 7 சாமி மட்டும்தான் தெரிஞ்சுது. அங்கேருந்து சுற்றி பாப்பா பையனு கையை காட்டிட்டு இருக்காங்க பாருங்க. சாமியெல்லாம் எங்கே காணோம், 9ன்னு எண்ணிக்கிட்டு இருந்தாங்க. 2 தண்ணிக்குள்ளே மூழ்கிருச்சு. நாங்கள் போகும்போதே 9 சாமி இருக்கும். நான் தோஷம் இருக்கிறவங்க அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்காக வச்சுருந்தாங்க. நவக்கிரக கோயில் ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க தேவிப்பட்டினம் அப்படிங்கிற ஊர். கோயில் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா நவப்பாசன நவக்கிரக கோயிலுங்க இதுக்கு பேர். ராமர் காலத்துலேருந்து இந்த கோயில், ராமர் வந்து பூஜை பண்ணிட்டு போனதுனால அப்போலேருந்து இது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு இது பெருமை வாய்ந்த கோயிலாகவும் இது அமைஞ்சு போச்சு. இந்த ஊருக்கே பெருமை வாய்ந்தது இந்த கோயில் தான். நாங்கள் சுற்றி அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு வந்தால் நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று, ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் சுற்றி கடல் நடுவில் இருக்குது பாருங்கள் சாமி. அது நேரத்தோடு போய் கும்பிட்டா தான் கும்பிட முடியும். நேரம் ஆக தண்ணிக்குள்ளே மூழ்கிறதுனா எவ்வளோ அற்புதமான காட்சி. அங்கேருந்து வரதுக்கு மனசே இல்லைங்க. அவ்வளோ ஜில்லுன்னு, அவ்வளோ கூலிங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. அற்புதமான காட்சி. கண்டிப்பாக அந்த பக்கம் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் அந்த சிறப்பு வாய்ந்த கோயிலை கும்பிட்டுட்டு வாங்க. கிரகம் இருக்கவங்க உள்ளே இறங்கி கும்பிடுங்க. கிரகம் இல்லாதவங்க அந்த கோயிலை போய் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பி அப்படியே நடந்து போனாலும் பிள்ளைங்க வரமாட்டேங்குது. இங்கிட்டு தண்ணி இருக்குது, அங்கிட்டு தண்ணி இருக்குன்னு ஆசையாக இருந்துங்க. பாருங்க எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்க. தண்ணிக்குள்ளே வந்து ஒரு பாலம் அமைச்சு ஒரு கோயிலே உருவாக்கி வச்சுருக்காங்கன்னா அதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எனக்கு மனசே இல்லாமல் சாமியை கும்பிட்டுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு சரி வாங்க மெதுவாக போயிடலாம் வெளில அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் இருக்க இருக்க கூட்டம் ஜாஸ்தியாகுது. ஆனால் சாமி வந்து தண்ணிக்குள்ளே போய்கிட்டு இருக்கு நேரம் ஆக ஆக. சில பேர் வேடிக்கை பார்க்க வராங்க, சில பேர் சாமி கும்பிட வராங்க. அற்புதமான காட்சி. அங்கிட்டு போகிற வாய்ப்பு இருந்தால் அந்த கோயிலுக்கு மட்டும் போகாமல் வந்துடாதீங்க. கண்டிப்பாக போகிறவங்க கும்பிட்டுட்டு வாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து 15 கிலோமீட்டர் இதெல்லாம் இருக்குது தேவிப்பட்டினம் அப்படிங்கிற ஊர். நவப்பாசன நவக்கிரக கோயிலுங்க இதுக்கு பேர். சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் போன நம்ம நடந்து அப்படியே வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு கார் பார்க்கிங் போட்டிருக்கிற ஏரியாவுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டு வெளியில் வந்து நின்று சுற்றி வளைச்சி வளைச்சி எடுத்துக்கிட்டு தாங்க இருந்தேன் வீடியோ. அந்த இடத்த விட்டு வரதுக்கே மனசே இல்லை. ஒரு அழகாக இருக்குது அந்த இடமே. அந்த கோயிலை வச்சு அந்த கடலை வச்சு அவ்வளோ அழகாக நல்லா ஊருக்குள்ளே இருக்குது கடல். அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆச்சரியம். கடல் வந்து ஊருக்கு லாஸ்ட்டில் இருக்கமாங்க, ஊருக்குள்ளார இருக்குது இந்த கடல். அந்த சாமி கடலுக்குள்ளே நடுவில் இருக்குது. அற்புதமான காட்சி. இன்னும் என்ன சொல்லிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்காங்க. பாருங்கள் என்னமா இருக்குன்னு. விட்டு போகிற மனசு இருக்குமா? பார்த்துட்டு அப்படியே காருக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. அக்கா வரீங்களா இல்லையா அப்படின்னு பசங்களாம் கூப்பிட்டேன்னா அப்படியே வந்துட்டேங்க. அம்மா வாங்கன்னு பாப்பா கூப்பிட்டுருச்சு. சரின்னு வந்து காரில் ஏறியாச்சு. காரை ஸ்டார்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க நம்மளை பார்க்க வந்துட்டாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லைங்க, ஆட்டுக்குட்டி ஒன்று வந்து என்னை அப்படியே பார்த்துச்சு. என்ன சுபா கிளம்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி என்னை பார்த்துச்சு. ஆமாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. அப்படியே கிளம்பிட்டு இப்போ அடுத்து எந்த கோயிலுக்கு போகிறோம், எங்கே போகிறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஷார்ட்ஸில் நிறையா வீடியோ அதை சின்ன சின்னதாக போட்டுருக்கேன். பெரிய வீடியோ டெய்லி 3 மணிக்கு தான் வருது. அடுத்து ஒரு கோயிலுக்கு போகிறோம் நாளைக்கு 3 மணிக்கு. எந்த ஊருக்கு போகிறோம், எந்த கோயிலுக்கு போகிறோங்கிறது நாளைக்கு 3 மணிக்கு பெரிய வீடியோ வருது. கண்டிப்பாக பெரிய வீடியோலாம் பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த வந்துட்டாங்க பாருங்க ஃப்ரெண்டு. அவங்கள பார்த்துட்டு பாய் சொல்லியாச்சு. பாய் சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. பெரிய வீடியோவை டெய்லி பாருங்கள். 3 மணிக்கு கண்டிப்பாக பெரிய வீடியோலாம் போட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பக்கம் போகிற வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போகாமல் இருந்துடாதீங்க. போய் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. கரகம் இருக்கிறவங்க உள்ளே இறங்கி கொடுங்க, கும்பிடுங்க. கரகம் இல்லாதவங்க மேலே என்ன கும்பிட்டுட்டு வாங்க. தேவிப்பட்டினங்க அந்த ஊர் பேர் தேவிப்பட்டினம். நவபாசன நவக்கிரக கோயில். கண்டிப்பாக போங்க. 9 நவகிரகங்கள் அங்கே தான் இருக்குது. அப்படியே சாமி விட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்த ஊருக்கு எங்கே போகிறோம், எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிற நாளைக்கு 3 மணிக்கு வீடியோவில் வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay, bye.